பாராளுமன்ற தேர்தலில் ஏன் நீங்கள் ஜெயிக்கலை? அதிமுக ஓட்டு வாங்கி எங்கே போச்சு? காணாம போச்சு. கன்னியாகுமரி 4 இடத்துக்கு வந்தீங்களே, எத்தனை இடத்துல டெபாசிட்?
4வது இடத்துக்கு.
7 இடத்துல டெபாசிட் போச்சே. பாஜக ஓட்டு அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆகும், அதிமுக ஓட்டு இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமானா இவங்க தோக்கடிக்கப்படுவார்கள். டிடிவி தினகரன் தோக்கடிக்கப்படுவார் ரெட்டை இலை சின்னம் இல்லைன்னா. செங்கோட்டையன் தான் அபிஷியல் அதிமுகன்னு அறிவிக்கப்படுவார். அவர் தலைமையில் கூட்டணி வச்சு ஜெயிச்சு அவர் முதலமைச்சராக்கிட்டு அப்புறம் வந்து ஏக்நாத் ஷிண்டே வேலையை பாஜக பண்ண தயாராக. இன்னும் பனையூர்லேயே உட்காந்துருக்கார். இன்னும் முழு நேரம் அரசியலுக்கு வந்தால் தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தணும், டிஸ்கஸ் பண்ணோம். அது அவர் அந்த மூட்லேயே இல்லை, அவர் Cinema மூடில் தான் இருக்கார். ஏங்க அமித்ஷாலாம் புலிங்க. அவர் அரசியலில் வந்து ஊரை விற்று குப்பை அள்ளி போட்டேன்ற மாதிரி அவருக்கு தெரியாத மேட்டரே கிடையாது அரசியலில். அவர் சொன்னாரா, 2 கட்சியும் ஜெயிக்கணும்னா ஒரு ஆண்டு காலம் ஒன்றா பயணிக்கணும். ஆன்டி டிஎம்கே ஓட்டு எங்கே வரும்? எடப்பாடிக்கு போகாது, என்டிஏக்கு தான் வரும்.
இந்த
ஏன்னா மோடி ஒரு ஃபேக்டர். எடப்பாடிக்கு என்ன ஒரு சிக்கலோ அதே சிக்கல் தான் அன்புமணி ராமதாஸுக்கு. அன்புமணி ராமதாஸோட குடுமி டெல்லி கையில் மாட்டிக்கிச்சான மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால தான் அன்புமணி வந்து பாஜக விட்டு வரமாட்டேங்கிறார். சீமானுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய நிர்பந்தத்தில் இருக்கார். அவர் கட்சி கலைஞ்சிட்டு வருது, நம்மளே பார்த்துட்டு வரோம். 6 மாதமாக கட்சி கலைஞ்சிட்டு வருது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் எம் சுவாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கு, thank you.
Sir, இப்போ செங்கோட்டையனை வச்சு மிகப்பெரிய கூட்டணி அமைக்க வந்து பாஜக ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடியை ஓரம் கட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்குன்னு ஒரு மிகப்பெரிய விமர்சனம் எழுந்திருக்கு பிஜேபி மேல. இது எப்படி பாக்குறீங்க?
கூட்டணியை முடிச்சுன்னு போனது எடப்பாடி தான். அதிமுக வந்து பிஜேபியோடு சேராது அப்படின்னு முறுக்கின்னு போனது அவர் தான். அவர் என்ன சொன்னார் அப்போ ஆர்குமெண்ட்டு போது, மைனாரிட்டி ஓட்டுலாம் எங்களுக்கு வரல, சிறுபான்மையினர் ஓட்டு வரல, பழங்குடி மக்கள் ஓட்டு வரல அப்படின்னு ஒரு காரணம் சொன்னார். சரி, சட்டசபை தேர்தலில் தோற்று போனதுக்கு காரணம் நீ பாஜக தான். பாராளுமன்ற தேர்தலில் ஏன் நீங்கள் ஜெயிக்கலை? அதிமுக ஓட்டு வாங்கி எங்கே போச்சு? காணாம போச்சு. கன்னியாகுமரி 4 இடத்துக்கு வந்தீங்களே, எத்தனை இடத்துல டெபாசிட்?
4வது இடத்துக்கு.
7 இடத்துல டெபாசிட் போச்சே. ஸோ எடப்பாடி சொன்ன ஆர்குமெண்ட் பொய்யுங்க ஜனங்களை நிரூபிச்சிட்டாங்க.
எடப்பாடி என்ன சொன்னார்? சட்டசபை தேர்தல் தோற்று போனதுக்கான மைனாரிட்டி ஓட்டு வரல அப்படின்னு தானே சொன்னீங்க. அப்போ பாராளுமன்றத்தில் 40க்கு 40 ஜெயிச்சிருக்கணுமே, 40க்கு 0னா வந்தீங்க. ஸோ இந்த மாதிரி கேலி கூத்தெல்லாம் வந்து எடப்பாடி பண்ணுறதுனால அவருடைய ஆளுமைக்கு அவரே குந்தகம் விளைவிச்சுக்கிறான்னு சொல்கிறது. என்ன சொல்லலாம்? நீங்கள் கூட்டணி வேணுமா வேணாமா முடிவு பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது, ரைட் எடுங்க பொதுச் செயலாளர். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் யாரை எதிர்க்கிறீங்கன்னு பார்க்கணும். மத்திய அரசாங்கம் என்றும் பலம் பெரிய ஒரு மான்ஸ்டர் எதிர்க்கிறீங்க. கருணாநிதி, கலைஞர் கருணாநிதியே, கலைஞரே எதிர்த்தார் மன்மோகன் சிங்கை, காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்தார். அந்த தைரியம் இவர் இருக்கான்னு கிடையாது. ஏன்னா கலைஞரும் தப்பு பண்ணார் இல்லைங்களே, இருந்தாலும் மன்மோகன் சிங்கை தைரியமாக எதிர்த்தார். அவரை கனிமொழியை வந்து ஜெயிலில் போட்ட போது கூட்டணி முடிச்சுன்னு வந்தார் கலைஞர். இது வந்து பொருந்தா கூட்டணின்னு சொன்னார். அந்த தைரியம் உங்கள்கிட்ட இருக்கான கிடையாது. நீங்கள் 1008 உள்ளுக்குள்ளே ஓட்டையை வச்சுக்கிட்டு, உரசலை வச்சுட்டு, ஊழலை வச்சுட்டு எப்படி பண்ண முடியும்? ஆகவே இவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து கொஞ்ச நாள் போனீங்கன்னா மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதிகமாகிடும்.
சரி, இப்போ செங்கோட்டையன் வந்து நிர்மலா சீதாராமன் நம்ம சந்திக்க டெல்லி போறாரு. அந்த விஷயத்தை பத்தி கேட்கும்போது இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, அவர் சந்திப்பு நடத்துனதே தெரியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை நம்ம அரசியல் ரீதியா எப்படி எடுத்துக்கிறது? பிஜேபி கண்ட்ரோல்ல வந்து செங்கோட்டையன் இருக்காரு, அவர் பிஜேபி சொல்லி தான் இந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல இபிஎஸ் வந்து ஏடிஎம்கே பவர்ஃபுல் பொசிஷன்ல இருந்து அவங்க தூக்க போறாங்க அப்படின்ட்டு எடுத்துக்கிறதா?
எடப்பாடி டெல்லிக்கு போனது வந்து செங்கோட்டையனுக்கு தெரியுமா?
சரி, ஆமா,
தெரியாதுல்ல. அது மாதிரி செங்கோட்டையன் டெல்லிக்கு போனது இவருக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் செங்கோட்டையன் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி போன வாரம் 10 நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் சென்னையில் சந்தித்து பேசினாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் பேசினாங்க.
அது அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
அது தெரிஞ்சிருக்கும். எடப்பாடி தெரியாமல் இருக்க ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். அது தொடர்ச்சியாக தான் டெல்லிக்கு போனார். இது என்ன ஒன்றே ஒன்று நல்லா தெரியுது, எடப்பாடி வழிக்கு வராரா இல்லையான்னு டெல்லி இன்னும் முடிவு எடுக்கலை. வழிக்கு வரலன்னா பிளான் பி வச்சுருக்காங்க. பிளான் பி என்னென்னா செங்கோட்டையனுக்கிட்ட ரெட்டை இலை வாங்கி கொடுத்து அவர் பொதுச் செயலாளராக்கி கட்சியை உடச்சி இந்த பக்கம் கொண்டு வந்து ஏக்நாத் ஷிண்டே வேலையை பண்ணிட்டு உத்தவ் தாக்கரே மாதிரி எடப்பாடியை ஓரம் கட்டி, உத்தவ் தாக்கரே என்ன ஆகிட்டார் இப்போ? கட்சியும் போச்சு, சிம்பலும் போச்சு, பதவியும் போச்சு, ஆட்சியும் போச்சு.
கட்சி. சரி, இப்போ ஏடிஎம்கேக்குள்ள இந்த மாதிரி ஒரு கலகம் ஏற்படுத்துறது. இப்போ வந்து அவர் இபிஎஸ்ன்றவர் தான் இப்போ வந்து பொதுச் செயலாளராக இருக்காரு அப்படின்னு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட முக்கியமான தலைவராக போய் பார்க்கறது, அங்க இருக்கிற தொண்டர்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கட்சிக்குள்ள பிரச்சனையை பிஜேபி பண்றாங்களே அப்படின்ற ஒரு நெகட்டிவ் இமேஜ் அவங்களுக்கு வராதா?
கண்டிப்பாக இப்போது எடப்பாடி வந்து தைரியமாக மத்திய அரசாங்கம் எதிர்க்கணும். அவர் எந்த தப்பு பண்ணால் எதிர்க்க முடியும். நீங்கள் 1008 தப்பு பண்ணிட்டு மத்திய அரசை எதிர்க்க முடியாது. ரெண்டாவது, எடப்பாடி வீக்காக இருக்காரோன்னு ரெண்டாம் கட்ட தலைவரில் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவர் எடுத்த ஸ்டாண்டில் கொள்கை முடிவில் இப்போ இல்லை. அந்த கொள்கை முடிவு பார்லிமெண்ட் தேர்தல் போது எடுத்த கொள்கை முடிவில் இப்போ இல்லை. இதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. Raid, income tax raid, ED raid, சம்மந்தி வீட்டு ரைடு, பையன் மேலே ப்ராப்ளம் எல்லாம் சொல்லப்படுது. இருந்தாலும் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவை பதவி.
பதவி.
நீ என்ன தான் சொல்லுங்கள், கட்சி லாயல்ட்டி, இந்த தர்ம போராளி, அவர் புரட்சி தமிழர் எல்லாம் கோஷம் போடுவாங்க. நாளைக்கு ரெட்டை இலை எங்களுக்கு அந்த பக்கம் போடுவாங்க. ரெட்டை இலை ஓபிஎஸ் வந்து வச்சுங்க, கட்சி கூட காலியாக போடும், எல்லாம் ஓபிஎஸ் பக்கம் போடுவாங்க. ரெட்டையில் வந்து செங்கோட்டையன் வந்ததுன்னா ஓபிஎஸ் தினகரன் மட்டும் வரமாட்டாங்க, பாதி அதிமுக கரைஞ்சிரும். ஏன்னா ஜா ஜே மாதிரி போட்டி போட்டு ஜெயிக்கிறதெல்லாம் இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா கிடையாது, ஜானகி ஜெயலலிதாவும் கிடையாது, எல்லாம் புதுமுகங்கள். தமிழ்நாடு அரசியல் எல்லாம் புதுமுகமாக தான் இருக்குது, பழைய முகம் எதுவும் கிடையாது.
பழையமா.
அந்த ஆளுமைகள்லாம் போச்சு. அதனால் இவங்கெல்லாம் வந்து தனியாக ரெட்டையில சிம்பிள் இல்லாமல் எங்க விடுதலை சிறுத்தைகளே பானசிலையெல்லாம் போட்டு போட முடியலன்ற நிலைமைக்கு வந்திருக்கு.
ஆமாம் சார்.
வைகோவே பம்பரையெல்லாம் போட்டி போட முடியலன்றாங்க. மதிமுகவே அந்த மாதிரி இருக்குது. ராமதாஸே மாமலையெல்லாம் போட்டி போட முடியல.
மாம்பழம்.
அப்படி இருக்கும்போது ரெட்டை இலை சின்னத்துக்கு உரிமையாளர்கள் எங்கான ஒரு சைக்கிள்லையோ ஒரு பம்பரத்துலேயோ ஒரு ஆணிலேயோ ஒரு ஷூ சின்னத்தில் போட்டி போட முடியுமா? நடக்காத காரியம். ஸோ அப்படி ஒரு கால் செங்கோட்டையனிடம் ரெட்டையில் போச்சுன்னா கூடாரம் காலி ஆகிடும். செங்கோட்டையன் தான் அஃபிஷியல் அதிமுகன்னு அறிவிக்கப்படுவார். அவர் தலைமையில் கூட்டணி வச்சு ஜெயிச்சு அவர் முதலமைச்சர் ஆக்கிட்டு அப்புறம் வந்து ஏக்நாத் ஷிண்டே வேலையை பாஜக பண்ண தயாராக இருக்கும்.
சார், இப்போ என்டிஏ கூட்டணி எடுக்கிறா அதில் முக்கியமான பார்ட்டாக இருக்கிறது வந்து டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இருக்காங்க. இவங்களை வந்து மறுபடியும் அந்த கட்சியில் சேர்த்து அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த பின்னாடி கூட மறுபடியும் அதே சொல்றாரு, இவங்க துரோகிகள், நான் மறுபடியும் கட்சியில் அவங்களை சேர்த்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து என்டிஏ கூட்டணிக்கான ஒரு பர்செப்ஷன் இருக்குல்ல மக்கள் கிட்ட, அது வந்து ஒரு நெகட்டிவ் இமேஜை கொடுக்கும்ல.
அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் கூட ஒரு முக்கியமான தலைவரை கேட்டேன், பாஜக தலைவர், ஏங்க டிடிவி தினகரனோ சசிகலா ஓபிஎஸ்ஓ என்டிஏல இருந்துட்டு போட்டேங்க, உங்களுக்கு ஏன் அவளை கட்சியில் சேருன்னு சொல்கிறீங்க? நீங்கள் பாட்டுக்கு அதிமுகவோட கூட்டணி வைங்க, அதில் ஒரு 50 சீட்டை பிடுங்கி 40 சீட்டை குறைச்சி டிடிவி தினகரன் ஒரு 20 சீட்டு கொடுங்க, இவருக்கு ஒரு 20 சீட்டு கொடுங்க, என்டிஏ கூட்டணியில் வாங்க, என்ன ப்ராப்ளம், ஏன் நீங்கள் கட்சியில் சேருன்னு நிர்பந்தப்படுத்துறீங்கன்னு சொன்னார். சார் நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், பாஜக ஓட்டு அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆகும், அதிமுக ஓட்டு இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமானா இவங்க தோற்கடிக்கப்படுவார்கள். டிடிவி தினகரன் தோற்கடிக்கப்படுவார், ரெட்டை இலை சின்னம் இல்லைன்னா. ஓபிஎஸ் தோற்கடிக்கப்படுவார், பாஜக தோற்கடிக்கப்படும், இவங்க மட்டும் ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா பாஜக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
ஆனால் டிடிவி சொல்றாருல்ல சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி இல்லாத பழைய என்டிஏ கூட்டணி அமையும் அப்படின்னு அவர் சொல்றாருல்ல.
அதுதான் சொல்கிறேன். அதனால தான் இப்போ டிடிவி வந்து ரெட்டையில் போட்டி போட்டார் வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், டிடிவியோ ஓபிஎஸ் ரெட்டையில் போட்டி போட்டார்னா வெற்றி நிச்சயம். ஏன்னா ஜனங்க வந்து ரெட்டையில் இப்போ கூட தமிழ்நாட்டில் ஜனங்க அதிமுகன்னு திமுகன்னு சொல்கிறதில்ல, இலை சூரியன் இப்படி தான் சொல்கிறாங்க. கிராமத்தெல்லாம் போனீங்கன்னா கூட இலைக்கு போட்டியா சூரியனுக்கு போட்டேன்னு தான் கேட்பாங்க.
இல்லை,
அவங்க வேட்பாளரை பார்க்கறதில்ல, யார் நிற்கிறதா பார்க்கறதில்ல, எதுவும் பார்க்கறதில்ல. அவங்களுக்கு வேணுங்கிறத சிம்பிள்.
அது இல்லாமல் அந்த சிம்பிள் கேஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட வேற இருக்கு.
எலெக்ஷன் கமிஷன் இருக்குது. ஸோ இப்போது எலெக்ஷன் கமிஷன் டிஎன் சேஷன் மாதிரி ஆளுமைங்கிறதுக்காகலாம் போச்சுங்க. இப்போது டிஎன் சேஷன் சும்மா சும்மா சொப்பனமாக இருந்தார். இப்போல்லாம் எஸ்ஆர் எஸ்ஆர் தான். இப்போ இருக்கிற கமிஷனர்லாம் டிஎஸ் கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஆளுமைகள்லாம் இருந்தாங்க, எல்லாம் போயாச்சு. இப்போது இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து இதை கொடுங்க அப்படி கை காமிச்சாரு வச்சுங்க, சும்மா சைன் காமிச்சா கூட போதும். எடப்பாடியை விட்டுட்டு பிடிங்கி விட்டு கொடுத்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. இது எடப்பாடிக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியும், எல்லா கட்சிக்கும் தெரியும்.
சரி சார், இந்த இடி ரைடு, அது இல்லாமல் அவங்க மாமன அவங்க சம்பந்தி மேலே போட்ட கேஸு, பையன் மேலே போட்ட கேஸு, இந்த ரெட்டலை கேஸு எல்லாம் சேர்ந்து தான் எடப்பாடி வந்து ரொம்ப வீக் ஆகி போய் அமித்ஷாவை சந்திக்கிற நிலைமைக்கு போய் நிற்கிறாரா?
ஒரே ஒரு கேஸ் தான். நீங்கள் எல்லாம் கூட நீங்கள் லிஸ்ட்டே போட வேணாம். டாஸ்மாக் கேஸ் 4 ஆண்டுகள் சேர்த்தாங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு ஓவர், மேட்ரு ஓவர். எல்லாம் தங்கமணி எல்லாம் எல்லாம் உள்ளே போயிடுவாங்க. அதில் அது இல்லாமல் சம்பந்தி வேறு மாட்டிக்கினார், எடப்பாடி சம்பந்தி வேறு மாட்டிக்கினார். அவர் மேலே ரைடு இன்கம் டேக்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட்லாம் இருக்குது. மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி வேலையை ரொம்ப கிளவராக பண்ணும். இப்போது சில பேர் கேட்டாங்க, மத்திய அரசாங்கம் வந்து திமுகவே நடவடிக்கை எடுக்கலை, அதிமுக நடவடிக்கை எடுக்குதுன்னு. அதிமுக மிரட்டி பார்க்குது, திமுக மிரட்டி பார்க்க முடியாது. திமுக நடவடிக்கை எடுத்தே எடுக்கணும், எடுக்கலாம் எடுக்கணும், அவ்வளோதான். அதிமுக அப்படி இல்லை, புலி வருது புலி வருதுன்ற மாதிரி ஆக்ஷன் எடுப்பேன் ஆக்ஷன் எடுப்பேன் சரி வா அடி வா வழிக்கு வா அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இதுதான் அவங்க டாக்டிக்ஸ். மத்திய அரசாங்கம் இதுவும் பண்ணுமானா இதுக்கு மேலேயும் பண்ணும். ஏன்னா ஒரு பவர்ஃபுல் மான்ஸ்டர் அது. மத்திய அரசாங்கன்றது பவர்ஃபுல் மான்ஸ்டர். ஹோம் மினிஸ்டருங்கிறது ஒரு பெரிய ஒரு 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 செல்வாக்கான ஒரு பதவி அது. அந்த பதவி வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியும்.
சார், இப்போ அர்த்தமேட்டிக்காக இப்போ சொல்லும் போது பிஜேபி என்டிஏ பழைய என்டிஏ கூட்டணி வந்து மிகப்பெரிய கூட்டணி. அது இப்போ கெமிஸ்ட்ரியாக ஒர்க் ஆகுமான்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல. அது வந்து நம்பர்ஸாக வந்து தனியாகவே இருந்தாலும், அது வந்து அர்த்தமேட்டிக்காக இருந்தாலுமே இப்போ கெமிஸ்ட்ரியாக அந்த தொண்டர்கள் வந்து ஓட்டு போட்டு அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் ஓட்டை வாங்க முடியுமா?
அமித்ஷா வந்து ஏன் இவ்வளோ அவசரப்படுத்துறாரு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க சார்.
கூட்டணி இப்போ கூட முடிவு டிசம்பரில் முடிவு பண்ணிக்கலாமே. அமித்ஷா வந்து அதிமுக பாஜக கூட்டணியை ஜனவரியில் முடிவு பண்ணலாமே, பிப்ரவரியில் முடிவு பண்ணலாமே, அடுத்த வருஷம் ஏன் இப்போ முடிவு பண்ணுறாரு?
அந்த அந்த தொண்டர்களுக்கு அந்த மெசேஜ் போய் சேரணும்
நீங்கள் கேட்ட கேள்வி அதில் பதில் இருக்குது. தொண்டர்கள் மெசேஜ் போய் அவங்க இணக்கமாக ஒரு ஆண்டு காலம் செயல்பட்டால் தான் அந்த இணக்கம் வரும், ஒற்றுமை வரும். ஏங்க அமித்ஷாலாம் புலிங்க. அவர் அரசியலில் வந்து ஊரை விற்று குப்பை அள்ளி போட்டேன்ற மாதிரி அவருக்கு தெரியாத மேட்டரே கிடையாது அரசியலில். அவர் சொன்னாரா, ரெண்டு கட்சி ஜெயிக்கணும்னா ஒரு ஆண்டு காலம் ஒன்றா பயணிக்கணும். அப்போ மார்ச்சுக்குள்ளே பண்ணால் தான் உண்டு. அடுத்த மார்ச் வரைக்கும் தேர்தல் 1 இயர் பயணிக்கணும் அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ நீங்கள் கேட்குற கேள்வியில் எங்கே பதில் இருக்குன்னா, ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட்டாங்கன்னா தொண்டர்கள் மத்தியில் ஒரு இணக்கம் வரும். அப்புறம் சரி பாஜக நம்ம கூட இருக்குது. பாஜக இல்லாமல் அதிமுக ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பு இல்லை.
சார். அது இல்லாமல்
ஏன்னா நான் கேட்குறேன், தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் தான் ஓட்டுருக்கு. கொங்கு பெல்ட்டில் வேணால் இப்போ உங்களுக்கு இருக்கலாம், சென்னையில் இருக்கலாம், நார்த்தில் கொஞ்சம் இருக்கலாம்.
கொண்டு போய்
உங்களுக்கு சவுத்தில் ஃபுல்லாக ஓபிஎஸ் தான், டிடிவி தான்.
சவுத்தில்
ஸோ நீங்கள் சவுத்தில் ஜெயிக்க முடியாது, கொங்குலையும் ஜெயிக்க முடியாது. கொங்குல வந்து அண்ணாமலை டஃப் ஃபைட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அங்கே பாஜக வளர்ந்துட்டு வருது. எப்படி ஜெயிக்க முடியும்? அண்ணாமலை சொன்னாராம், இவர் எடப்பாடி கேட்க மாட்டாருங்க, பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சிருந்தான்னா 20க்கு 20 வந்திருக்க முடியும். அந்த மோடிக்கு 20 சீட்டாக கூட வந்திருக்கும். இப்போ வந்து சிவசேனாவையும் இவரையும் சந்திரபாபு நாயுடு நம்ப வேண்டிய தேவை இருக்காது.
சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார்
இந்த மாதிரி ஆளை நம்பாதீங்க, கழுத்தறுத்துருவாங்க. எடப்பாடியை வந்து சொன்னாராம் அண்ணாமலை, கழுத்தறுத்துருவாங்க நம்மளை, ஜாகிரதை, நம்பாதீங்க, எனக்கு அவங்கள பற்றி தெரியும், திராவிட கட்சிகளே அப்படி தான், நம்ம சொந்த காலில் நிற்கலாங்க, ஏன் கவலைப்படுறீங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன், என் மேல் நம்பிக்கை இல்லையா, 18% கொண்டு வந்திருக்கேன், இன்னும் 12% ஒன்றா சீமானை கூட சேர்த்துனா போச்சு, 8% கூட வருது, 18 26, இன்னும் ஒரு 10% கூட 36, ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அது இல்லாமல் அண்ணாமலை சொல்கிறது என்னென்னா, திமுக மீது மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. ஆன்டி இன்கம்பன்சி வேவ் அப்படியே சுரண்டு சுரண்டு அடிக்குது. தமிழ்நாடு முழுக்க சுரண்டு அடிக்குது, இந்தியா முழுக்க பேசுபொருள் ஆகிட்டு வருது. ருபி மாற்றுறது, சங்கர் வீட்டில் போட்டது எல்லாமே இந்தியா முழுக்க பேசுபொருள் ஆகிட்டு வருது.
சங்கர்
தமிழ்நாடு இந்தியாவில் இருக்க ஒரு பேசுபொருள், வட இந்திய ஊடகங்களை எடுத்து டெய்லி debate பண்ணுது.
debate பண்ண
அந்த லெவலில் ஆனதுக்கப்புறம் அது இல்லாமல் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஜெயலலிதா தவிர அடுத்தடுத்து 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி எந்த கட்சியுமே கிடையாது. கலைஞர் இன்க்ளூடிங் 5 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 26 தேர்தலில் திமுக தோற்கடிக்க பண்ணுங்கிறது விதி, அது நியதி, it's rule of the law. யார் வராங்கன்னு அடுத்த கேள்வி, அது வேற விஷயம். யார் வரா, கூட்டணி வராங்க, யார் வராங்கன்னு இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தல்லையே கூட்டணியெல்லாம் போட்டி போட்டிருந்தா திமுக ஜெயிச்சிருக்குமானா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்காது.
ஜெயிச்சிருக்காரு.
80 இடம் தான் வந்திருக்கும். அந்த மீதி இடம் வந்ததுக்கு காரணம் கூட்டணி, டிடிவி தினகரன் ஃபேக்டர், 2 பேரும் இந்த மாதிரி பண்ணது, இந்த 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 ப்ராப்ளம் தான். ஆகவே திமுக தோற்கடிக்க பண்ணுங்கிறதுல அதிமுகவை விட ரொம்ப ஷூராக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தான்.
சரி, இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டா அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து டிவிகேவா தான் இப்போவும் இருக்கு. டிவிகே வந்து கூட்டணிக்கு வராத மாதிரி ஒரு சிக்னலுக்கு வந்ததுனால தான் அவங்க வந்து பிஜேபி நோக்கி மூவ் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு பேசு பொருளாக இருக்குல்ல சார்.
இல்லை டிவிக்கு சொல்லிட்டீங்க ஜனவரி வரைக்கும் நான் கூட்டணி பற்றி பேச போகிறது இல்லைன்னு. எடப்பாடி என்ன பண்ணாராம், நம்ம டிவி கூட போகலாம் அப்படின்னு தூது அமைச்சிட்டார் ஆதவ் அர்ஜுனாட்ட. விஜய் சொன்னாரா ஜனவரி வரைக்கும் நான் எந்த முடிவு எடுக்கிறதில்ல, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டார். எடப்பாடி சொன்னாராம் ஜனவரிக்கு அப்புறம் நான் முடிவு எடுத்து ஜனவரி அப்புறம் வேண்டான்ட்டாருன்னா ஜனவரி வரைக்கும் தொங்கு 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 தொங்கல்ல வச்சுட்டு yes or no yes or no yes or no வச்சுட்டு ஜனவரி வேணான்ட்டாருன்னா அப்புறம் என்ன, எடப்பாடிக்கு தெரியும் திருப்பி கூட்டிலாம் போட்டி போட்டு அதிமுக ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்.
இப்போ வேணான்ட்டு கூட்டணி இல்லாமல் ஆட்சி
அப்போ நீங்கள் பிஜேபிகிட்ட போனே வச்சிங்க, வா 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 தம்பி வா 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 வா, எங்கே அங்கே போயிட்டு எல்லா இடம் போயிட்டு வரியா, வா உனக்கு இந்த இடம் 50 சீட்டு சொல்லிட்டா என்ன பண்ணுறது, இப்போது பாதி பாதி வரும், அதுவும் உள்ளதும் போச்சு நல்ல கண்ணு ஆகிடுமே. அதனால தான் சொன்னாராம் சரி அமித்ஷா கேட்கறதை விட்டு தொலைப்போம், வேறு வழி இல்லை. விஜய் வந்து கூட்டணி வேணாம் வேணாம் வந்து அவர் இன்னும் ஏன்னா அவர் முழு நேரம் அரசியலுக்கு இன்னும் வரல, இன்னும் பனையூர்லேயே உட்காந்துருக்கார். இன்னும் முழு நேரம் அரசியலுக்கு வந்தால் தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தணும், டிஸ்கஸ் பண்ணணும். அது அவர் அந்த மூட்லேயே இல்லை, அவர் Cinema மூடில் தான் இருக்கார். அதனால் இவர் சொல்லப்பட்டு தான் எடப்பாடிக்கிட்ட, ஐயா விஜய் நம்பி நீங்கள் எல்லாம் போகாதீங்க, அவர் காலை வாட்டுவார், அப்புறம் கஷ்டமாயிடும், பேசாமல் இருக்குது, ஆண்டவன் கண்ணுக்கு இருட்டதெல்லாம் பெயின்ற மாதிரி எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குது, ஏதோ இது இவரே வச்சு மேனேஜ் பண்ணிப்போம், எடப்பாடியும் அமித்ஷா மேனேஜ் பண்ணிப்போம் அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டாங்கன்னு கேள்விப்படுறேன்.
அமித்ஷா. சார், 2021 எலெக்ஷன் எடுத்துட்டா பிஜேபியோட ஒரு பொசிஷன் வந்து ஒரு சின்ன கட்சியா இருந்தாங்க. இப்போ 2024 எலெக்ஷன்ஸ்க்கு அடுத்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய பெரிய கட்சியா மாறி இருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ 2026க்கான எலெக்ஷன் சீட் ஷேரிங் பண்ணுவாங்களா சார்? அப்போ வந்து பிஜேபி வந்து மிகப்பெரிய டிமாண்டா இருக்கும் பிஜேபியோட சீட்ஸ். அப்படின்னும் போது இந்த சீட் ஷேரிங் வந்து அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுதாதா
இல்லை, அமித்ஷா முதல்ல இப்போ டெல்லியில் என்ன சொன்னார், எடப்பாடி கிட்ட 50-50ன்னாராம். உடனே எடப்பாடி ஐயோ ஐயோ அம்மா எல்லாம் முடியாது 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 அப்படின்ட்டாராம். சரி 2/3 1/3 அப்படின்ட்டான் அமித்ஷா. 2/3 1/3னா 1/3 வந்து பிஜேபி, 2/3 ஏடிஎம்கேன்ற மாதிரி. இப்போ என்னன்னா அமித்ஷா சொன்னாராம்,
சார்? அந்த நம்பர் ஆஃப் சீட்ஸை குறைச்சி ஏற்றி கொடுக்கறதுக்கான பொசிஷன்ல வந்து எடப்பாடி இருக்காரா? அவர் கொடுப்பாரா?
இல்லை இல்லை எடப்பாடி வந்து அந்த நிலைமையில இல்லை, ஆனால் அமித்ஷா மனசு இறங்கி நீ கூட 10 சீட் போட்டு போடு அப்படின்னு கொடுத்தாரு வச்சுங்க, எடப்பாடி வாங்கிட்டு தானே போனோம். இப்போது அமித்ஷா என்ன சொன்னாரா, இந்த வாட்டி ராமதாஸுக்கு அதிக சீட் கொடுக்கலாம், விஜயகாந்த் கூட 10 சீட் கொடுக்கலாம், சட்டசபை தேர்தல் தானே 200 200 நிறைய கொடுக்கலாம், 200 ப்ளஸ் 200 250 சீட் இருக்குது கொடுக்கலாம்.
கொடுங்க
அது இல்லாமல் வந்து விஜய்க்கு வந்தாங்கன்னா விஜய்க்கு ஒரு 50 கொடுக்கலாம், சீமான் வந்தாங்கன்னா சீமானுக்கு ஒரு 50 கொடுக்கலாம், இவங்க ஒரு 50 போட்டி போட்டோம், அவங்க மீதி ஒரு 150 வச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணி வச்சார் போல இருக்குது. 140 130 வாட்டவர். ஆனால் இது எல்லாமே கூட்டணி அமைஞ்சக்கப்புறம் தாங்க எல்லாமே பேச முடியும்.
Seat sharing.
அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து சீட் ஷேரிங்கை பற்றி பேசணுங்கிறது putting the horse before the cart மாதிரி. அதனால் முதல்ல கூட்டணி வரட்டும், கூட்டணி கையெழுத்தாட்டம், கூட்டணிங்கிறது உள்ளே வரட்டும், என்டிஏல வரட்டும், அதுக்கப்புறம் உட்காந்து பேசலாங்கிறது பாஜகவுடைய எண்ணம்.
சார், பாமக பொசிஷன் தான் இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. அவங்க வந்து பழைய என்டிஏ கூட்டணிக்கு போவாங்களா இல்லை அதிமுக கூட்டணி? ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க சீட்டை வந்து கன்வெர்ட் பண்ணணும், அதாவது எம்எல்ஏ சீட்டாக கன்வெர்ட் பண்ணணும். அப்படின் போது அவங்க எந்த இடத்துல, எந்த பொசிஷனில், எந்த கட்சி, எந்த கூட்டணியில் இருக்கும்போது ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ வந்து ராமதாஸ் எடுத்துக்கிட்டால் அவர் வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி பேச்சு இருக்குது. இப்போ அன்புமணி கிட்ட எடுத்துக்கிட்டா நம்ம பழைய இப்போ இருக்கிற பிஜேபி கூட்டணியிலே இருக்கலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான இருக்கு. அவங்களோட பொசிஷன் எப்படி இருக்கும்?
எடப்பாடிக்கு என்ன ஒரு சிக்கலோ அதே சிக்கல் தான் அன்புமணி ராமதாஸுக்கு. அன்புமணி ராமதாஸோட குடுமி டெல்லி கையில் மாட்டிக்கிச்சான மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால தான் அன்புமணி வந்து பாஜக விட்டு வரமாட்டேங்கிறார். டாக்டர் ஐயாவுக்கு வந்து ஒரு 10-20 சீட்டு வரணும்னு ஆசைப்படுறார், அது தப்பு இல்லை, நியாயமாக. அந்த இடத்துல அதிமுக இருக்காங்கிற கேள்வி. இப்போ நீங்கள் ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் வச்சுக்கோங்க, இவ்வளோ நேரம் ஜம்முன்னு போய் டாக்டர் ஐயா போய் கையெழுத்து போட்டு கூட்டி வச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பார், ஒரு எம்பி சீட்டு வாங்கியிருப்பார்.
பேசிட்டு
அவருக்கும் தெரியும் இப்போ இருக்கிற அதிமுக பலகீனப்பட்டதுன்னு தெரியும், அவருக்கும் தெரியும் அதிமுக வந்து பாஜக தேவையெல்லாம் போட்டி போட்டதுன்னா ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். அதனால் அது எல்லாத்த விட பாஜக சேஃப் அப்படின்னு இந்த பக்கம் இருக்கார். அதிமுகவோட போய் தோக்கிறத விட பாஜகவோட இருந்தால் சேஃப், ஒரு 10ல் 5வது வரும் அப்படின்னு நம்ம.
அதான்
ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு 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 அஷூரன்ஸ் கொடுத்துருக்கார், இந்த வாட்டி என்டிஏ வருங்க. ஏன்னா அவருக்கு கால்குலேஷன் என்னென்னா, திமுகவை பிடிக்காதவங்களாம் ஓட்டு போடுவான், திமுக ஓட்டு போட மாட்டான்.
ஏன்
ஆன்டி டிஎம்கே ஓட்டு எங்கே வரும்? எடப்பாடிக்கு போகாது, என்டிஏக்கு தான் வரும்.
எந்த
ஏன்னா மோடி ஒரு ஃபேக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சட்டசபை தேர்தலில் மோடி ஃபேக்டரானு, பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலின் ஃபேக்டராக இருக்கும்போது சட்டசபை தேர்தலில் மோடி ஃபேக்டராக இருக்க முடியாதா? கண்டிப்பாக இருக்க முடியும்.
சரி, இப்போ அடுத்ததா பார்த்தா இப்போ வந்து எம்பி இப்போ வந்து அன்புமணியோட சீட்டோட அந்த வேலிடிட்டி முடிய போகுது. அவர் வந்து பிஜேபி கொடுக்க போற எம்பி சீட்டை வந்து ராஜ்யசபா மெம்பர் ஆவாரா, இல்லை ஏடிஎம்கேவுக்கும் அவங்களுக்கும் ஒரு சீட் இருக்கு, அதை கொடுக்கறதுல அவர் மெம்பர் ஆவாரா?
ரெண்டு இடத்துலையும் ட்ரை பண்ணுவார்.
ஏன்னா தேமுதிகவும் அதே சீட்டை கேட்டிருக்காங்கல்ல.
அன்பு கேட்டிருக்காங்க, தேமுதிக இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஆல்மோஸ்ட். மோடி மனசு வச்சாருன்னா எல் கணேசனை வந்து நார்த்துலேருந்து எம்பி ஆக்கி ராஜ்யசபாவில் உட்கார வச்ச மாதிரி அன்புமணி உட்கார வைக்கிறது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இப்போ எல் முருகன் தமிழ்நாட்டில் ராஜ்யசபா எம்பியாக இருக்கார் இல்லையே, வட மாநிலேருந்து தான் இருக்கார்.
இல்ல.
அந்த மாதிரி அன்புமணி ஆக்கிட்டு போயிடலாம். ஸோ மோடி வந்து அதெல்லாம் ரொம்ப ஒரு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் அதிமுகட்ட போனீங்கன்னா அதிமுக கொடுக்குமான்றது ஒரு கேள்வி. ஏன்னா அதிமுகலே ஏகப்பட்ட கோஷ்டி பூசல் இருக்குது. இப்போது எனக்கு உனக்கு எனக்கு ஒன்று சண்டை போட்டிருக்காங்க. இருக்கிற 2 சீட்டில் வந்து ஒன்று கொடுத்தீங்கன்னா ஒன்று கஷ்டமாயிடும். ஸோ அதிமுக கொடுக்குமா கொடுக்காதான்னு தெரியல. அது இல்லாமல் அதிமுக கொடுத்ததுன்னா நிறைய டிமாண்ட் பண்ணும்.
ஆமாம் சார்.
டாக்டர் ஐயா ராமதாஸ்கிட்டேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணும். 5 சீட் தான் கொடுப்பேன், 6 சீட் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லணும். மோடிட்டு போனீங்கன்னா அந்த பிரச்சனை கிடையாது. ராஜ்யசபா சீட்டையும் கொடுத்துருவார், 20-30 சீட்டையும் கொடுப்பார். ஸோ தமிழ்நாட்டு அரசியலை கரைச்சி குடித்த மருத்துவர் ஐயா எடுக்க போக முடிவு எப்படி இருக்குன்னா பாஜக கூட்டணி பக்கம் தான் போவார் நான் நம்புகிறேன்.
சரி, இப்போ என்டிஏ கூட்டணியில் இன்னொரு முக்கியமான முகமாக நம்ம பேச போகிறது வந்து சீமானுடைய ஃபேஸ். சீமான் வந்து அவருடைய கொள்கை என்ன சொல்றாருன்னா, தமிழர்களுக்கு எதிரி வந்து காங்கிரஸ், மனித குலத்துக்கு எதிரி பிஜேபின்னு சொல்றாரு. அப்போ இவர் ஐடியாவா பிஜேபி வந்து மனித குலத்துக்கு எதிரின்னு சொல்லிட்டு அவங்க கூட கூட்டணி போனால் அவங்களோட தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்களா?
சீமானுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய நிர்பந்தத்தில் இருக்கார். அவர் கட்சி கலைஞ்சிட்டு வருது, நம்மளே பார்த்துட்டு வரோம். 6 மாதமாக கட்சி கலைஞ்சிட்டு வருது. இந்த தேர்தலையும் சீமான் ஒரு 10 தேர்தலில் தனியாக போட்டி போடுறதுக்கு அவர் தயாராக இருக்கார். கட்சி தயாராக இருக்கா? தொண்டர்கள் தயாராக இருக்காங்களா? ரெண்டாம் கட்ட தலைவர் தயாராக இருக்காங்களா? இல்லை. அவங்க எத்தனை நாளைக்கு தனியாக போட்டி போட்டு போட்டி போட்டு தோக்கிறது அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருக்காங்க. ஸோ சீமானும் அழுத்து போயிட்டார். சீமானுக்கு ஏன்னா இப்போ போலீஸ் ஒன்று நோட்டீஸ் போட்டு கலாட்டா பண்ணாங்க, எல்லாரும் தெரிஞ்சு போச்சு.
நோட்டீஸ்
அடுத்த ஆட்சி திமுக வந்ததுன்னா முதலடி சீமானுக்கு தான் விழப்போகுது. அதனால் சீமான் பண்ணுறான்னா சரி, திமுக ஆட்சிக்கு போகணுன்னா நம்ம ஏதாவது ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணோம், நம்ம ஒரு தியாகம் பண்ணோம். அந்த தியாகம் தான் விட்டு கொடுத்து என்டிஏல கூட்டிட்டு சேருது. ஏங்க அரசியலில் இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்று பேசுகிறதாங்க வழக்கம். நேற்று பேசுனது இன்றைக்கி வச்சு யாரும் கேட்க போகிறது இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா 1967 தேர்தலில் ராஜாஜி அண்ணாதுரை ஒன்றா சேர்ந்தாங்க. யாரோ எதிர்பார்த்துருப்பாங்களா? ராஜாஜி அண்ணாதுரை பரம எதிரிகள்.
யாரை எதிர்ப்பாங்க?
காங்கிரஸ் என்ற பொது எதிரியை எதிர்க்கிறதுக்கு ராஜாஜி அண்ணா ஒன்றா சேர்ந்தாங்க.
காங்கிரஸ்.
அப்புறம் திருப்பி சண்டை போட்ட வேறு விஷயம். அந்த மாதிரி அதுவே நடந்திருக்கும் பொழுது ராஜாஜி மூதறிஞர்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
மூதறிஞர் ராஜாஜி இந்தியாவோட கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அவரே அவர் கட்சியை வந்து காங்கிரஸுக்கு எதிராக செயல் பண்ணணும்னு திமுகவோட இணைஞ்சு கூட்டணியில் போடும்போது இது சீமான்லாம் வந்து ஒன்று பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பார்னு எனக்கு தோணலை.
சரி, இப்போ அடுத்ததான் முக்கியமான கொஸ்டின் வந்து பிஜேபியோட ஸ்டேட் பிரசிடென்ட்டா அண்ணாமலை தொடர்வாரா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின். அப்படி தொடரலைன்னா அவருக்கு முக்கியமான போஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுப்பாங்களா?
இல்லைங்க, அண்ணாமலை தொடர்வான்னு தான் எனக்கு தோன்றுறது. நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, ஏன் இன்னும் தமிழ்நாடு தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்படலைன்னு.
ஏன்னா இப்போ வந்து பிஜேபியோட நேஷனல் பிரசிடென்ட் எலெக்ஷனும் நடக்க போகுது.
நேஷனல் பிரசிடென்ட் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை. வெஸ்ட் பெங்காலில் ஒன்றும் நடக்கலை. பல மாநிலம் இப்போ தான் கேரளாலே ராஜீவ் சந்திரசேகர் போட்டிருக்காங்க. போன வாரம் தான் கேரளா தலைவர் இல்லாமல் தான் இருந்தது.
ஆமாம் சார்.
ஸோ தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கும்போது, தமிழ்நாடு மட்டும் பார்க்கும்போது தலைவர் இல்லைன்னு தோணும். அகில இந்திய லெவலில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்கள் தலைவர் இல்லாமல் தான். வெஸ்ட் பெங்காலில் சுவேந்து அதுக்கப்புறம் தலைவரே போடல.
ஆமாம் சார்.
யாரோ சாட்டர்ஜின்னு ஒரு அம்மா போட போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க, யாருன்னு தெரியல. எல்லா மாநிலம் தலைவர் போடாது பாஜகவோட ஸ்பெஷாலிட்டி. அது அப்படி தான் பண்ணும். ஏன்னா இது அடுத்த தலைவர் வந்து பாஜகவில் வரப்போகிறது ஆர்எஸ்எஸ்லேருந்து வரப்போகிறாங்க. ஸோ ஆர்எஸ்எஸ் நீ போய் பார்த்துருக்காரு, ஆர்எஸ்எஸ் தலைவர் நேற்று பார்த்தாரு. ஆர்எஸ்எஸோட நியமனம் தான் அடுத்த தலைவர். அது போட்டவுடனே ஆட்டோமேட்டிக்காக அண்ணாமலை கிளியர் ஆகிடும்.
சரி, இப்போ தமிழ்நாடு, இப்போ கேரளா அப்படின்ற முக்கியமான சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்க்கு வந்து எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னும் போது பிஜேபியோட நேஷனல் பிரசிடென்ட் வந்து சவுத் இந்தியாவிலேருந்து வருவாங்களா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண்ணை வந்து போடுவாங்கன்னு தோன்றுறது.
ஓகே சார்,
பெண்ணு போடலாம், இல்லை ஆர்எஸ்எஸ்லேருந்து நியமிக்கப்பட்ட ஒரு தலைவர். சவுத் இந்தியாவில் போடணும்னு நெசரி கிடையாது. அவங்களுக்கு வட இந்திய கட்சி வட இந்தியா தான் போடுவாங்க. ஆனால் ஒரு பெண்ணோ இல்லை தலித்தோ அந்த மாதிரி ஒரு ஒரு தலைவர் முக்கியமான பேஸை போட்டு தேர்தல் சந்திப்பாங்கன்னு எனக்கு தோன்றுது.
ஒரு முக்கியமான ஃபேஸ். சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.